அன்பிற்கினிய சொந்தங்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஒரு ஊற்று. அந்த ஊற்றிலிருந்து பருக முற்படுகின்ற உங்கள் எல்லாருக்குமே வாழ்வினுடைய தாகம் தணிய ஜெபிக்கின்றோம். பொதுக்காலத்தினுடைய 11வது வாரம் செவ்வாய்க்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
கிறிஸ்து உங்களுக்காக ஏழையானார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. சகோதரர் சகோதரிகளே, மாசிதோனிய திருச்சபைகளுக்கு கடவுள் கொடுத்த அருளை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களால் கடுமையாக சோதிக்கப்பட்ட போதும் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாயிருந்தார்கள். அவர்கள் வறுமையில் மூழ்கியிருந்தாலும் வள்ளன்மையோடு வாரி வழங்கினார்கள். அவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு தாங்களாகவே கொடுத்தார்கள். ஏன், அளவுக்கு மீறியே கொடுத்தார்கள். இதற்கு நானே சாட்சி. இறை மக்களுக்கு செய்யும் அறப்பணியில் பங்கு பெறும் பேறு தங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக அவர்கள் தங்களை முதன்மையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். நாங்கள் கடவுளின் திருவுளப்படி செயல்படுவதால் எங்களுக்கும் தங்களை அர்ப்பணித்தார்கள். எனவே இந்த அறப்பணியை தொடங்கிய தீத்துவே அப்பணியை முடிக்க வேண்டும் என நாங்கள் அவரை வேண்டிக் கொண்டோம். நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் மிகுதியாய் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் மேல் நீங்கள் கொண்டுள்ள அன்பும் பெருகிக் கொண்டு வருகிறது. அதுபோல் இந்த அறப்பணியிலும் நீங்கள் முழுமையாய் ஈடுபட வேண்டும். நான் இதை உங்களுக்கு ஒரு கட்டளையாக சொல்லவில்லை. மாறாக பிறருடைய ஆர்வத்தை எடுத்துக்காட்டி உங்கள் அன்பு உண்மையானதா என சோதிக்கவே இவ்வாறு செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் செயலை அறிந்திருக்கிறீர்களே. அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 146.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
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 என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன்.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 5வது பிரிவு 43-இலிருந்து 48 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதிர்த்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்திலே அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்களது சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களேயானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆகையால் உங்களது விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கொடுக்கப்பட்ட இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையிலே நாம் அறிவதற்கான ஒரு நல்ல அற்புதமான பணி என்ன என்று சொன்னால், பவுலடிகளார் தன்னுடைய கொரிந்திய மக்களுக்கு எழுதிய அந்த மடலிலே அவர் கூறுகின்றார், நீங்கள் எவ்வளவு ஆர்வமாக இருக்கின்றீர்கள் என்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி காண்கின்றேன்.
எங்களையும் நீங்கள் செய்கிற அறப்பணிகளிலே ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தாராளமாக நீங்கள் வழங்குகின்றவைகளை எண்ணி உண்மையிலேயே மகிழ்ச்சி காண்கின்றேன் என்று மிக அழகாக கூறுகின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். வறுமையிலே மூழ்கி இருந்தாலும் வள்ளன்மையோடு வாரி வாரி வழங்கினார்கள். இயன்ற அளவுக்கு தாங்களாகவே முன்வந்து கொடுத்தார்கள். அளவுக்கு மீறியே கொடுத்தார்கள். அறப்பணிகளில் பங்கு பெறும் பேறு தங்களுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என மிகவும் வருந்தி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இயேசுவினுடைய வாழ்வை அவர் முன்னிறுத்தி சொல்லுகின்றார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அருஞ்செயலை அறிந்திருக்கின்றீர்களே, அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார் என்று சொல்லி இயேசுவினுடைய வாழ்வை ஒரு நல்ல அற்புதமான எடுத்துக்காட்டாக சொல்லி, அருள் செயலிலே அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது போல நாங்கள் செய்கின்ற அறச்செயல்களிலே நீங்கள் பங்கு பெறுவது குறித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று கூறுகின்றார். அன்பிற்கினியவர்களே, இந்த நல்ல அற்புதமான அருஞ்செயல் அறச்செயல் இன்றும் தொடர்ந்து நடைபெற நாமும் அதிலே ஒரு பங்காளிகளாக இருந்து செயலாற்ற வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் மட்டுமல்ல, இயேசுவினுடைய மேலான விருப்பமாகவும் அமைந்திருக்கிறது. தாராளமாக நமக்கு தந்திருக்கின்றவைகளிலே நாமும் தாராளத்தை காட்டும்போது அவர் இன்னும் அதிகமாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த நல்ல அற்புதமான உண்மையை உணர்ந்து செயலாற்றிட வாழ்வோம், இறையருள் பெறுவோம். ஆமென்.